ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான dinner ரெசிபி தான். இது பண்ணுறதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டு நீட்டமாக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துட்டு அதில் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், எடுத்து வச்சுருக்க தக்காளியை கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். தக்காளி நல்லா பிசைஞ்சிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா அதில் கலந்து விட்டுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த குழம்ப அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இப்போ இது ரெடி ஆகிட்ருக்கோம். இந்த gravy க்கு மெயின் டிஷ்ஷாக நம்ம இன்றைக்கி vazhaipoo adai தான் செய்ய போகிறோம். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு கடாயை வச்சு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க vazhaipoo, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரக மிளகு, சோம்பு, மஞ்சள் தூள், டேபிள் ஸ்பூன் தூளுப்பு, 3 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சு விடுங்க. தண்ணி சேர்த்துறது முன்னாடி நல்லா பெசரிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். நம்ம இந்த மாவில் ரொட்டி தான் தட்ட போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப தண்ணியாகிடும். மாவு ரெடி ஆனோடனே நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சு ரொட்டியை தட்டிக்கலாம். நல்லா மெலிசாக தட்டுங்க. மொத்தமாக தட்டிட்டிங்கன்னா வேகிறது கஷ்டமாயிடும். ஸோ கையில் தண்ணி தொட்டு தொட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மெலிசாக தட்டிடலாம். தட்டிட்டு இப்போ இதில் தேவையான எண்ணெய் விட்டுறலாம். ஒரு சைடு எண்ணெய் விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சு எடுத்து திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. சூப்பரான அரிசி ரொட்டி ரெடி. இது கூடவே நம்ம வச்சுருந்த தேங்காய் பால் உருளைக்கிழங்கு கறியும் ரெடி. இது ரெண்டும் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.